கூலி படத்தோட வெளிநாட்டு உரிமை இத்தனை கோடியா? நடிகர் எஸ் ஜே சூர்யா ரவி மோகன் கூட சேர்ந்து நடிக்க போறாரா? நடிகர் kamalhaasanுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு தயாரிப்பாளர். வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் தயாரிப்புல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல உருவாகி இருக்க படம் தான் கூலி. இந்த படம் சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல அனிருத் இசையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இணைஞ்சு ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரான்னு இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. பிரம்மாண்டமான பட்ஜெட்ல உருவாகி இருக்க இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகி இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தோட இறுதிக்கட்ட தயாரிப்பு வேலைகள் நடந்துகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த படத்தோட வெளிநாட்டு உரிமை குறித்து சுவாரஸ்யமான தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. கூலி படத்தோட வெளிநாட்டு உரிமையை வாங்க பல நிறுவனங்கள் போட்டி போட்டுட்டு இருக்காங்களாம். இந்த படத்தோட உரிமையை எண்பது கோடி கொடுத்து கூட வாங்க தயாரா இருக்காங்களாம். இது வரைக்கும் தமிழ் சினிமால எந்த படத்துக்கும் இல்லாத வெளிநாட்டு உரிமையை இவ்வளவு கோடி கொடுத்து வாங்க தயாரா இருக்காங்க. இது மூலமா ஆல் டைம் சாதனையை ரஜினி படைச்சிருக்காருன்னு சினிமா வட்டாரங்கள்ல தகவல் வெளியாகிக்கிட்டு இருக்கு. ரவிமோகன் தமிழ் சினிமால முன்னணி நடிகரா வலம் வந்துகிட்டு இருக்காரு. சமீபத்துல இவர் நடிச்ச படங்கள் வெற்றியை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில சிவகார்த்திகேயன் நடிப்புல உருவாகி இருக்க படம் தான் பராசக்தி. இந்த படத்துல அவரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராரு. இப்போ டாடா படத்தோட இயக்குனர் கணேஷ் கே பாபு இயக்கத்துல அவரோட முப்பத்தி நாலாவது படமான கராத்தே பாபு படத்தை நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு ரவிமோகன். இதை தவிர ரவிமோகன் இன்னும் சில படங்கள்ல நடிக்க கமிட் ஆயிருக்காரு. அந்த வகையில ரவிமோகன் ஏற்கனவே சந்தானம் நடிப்புல வெளியான டிக்கிலோனா வடக்குப்பட்டி ராமசாமி இயக்குனர் கார்த்திக் யோகி இயக்கத்துல அடுத்ததா நடிக்க போறாராம். இந்த படத்தோட ஷூட்டிங் ஆகஸ்ட் மாசம் தொடங்க இருக்கிறதா தகவல் ஒண்ணு வெளியாயிருந்த நிலையில நடிகர் எஸ் ஜே சூர்யா இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்க இருக்காராம். இது தொடர்பான அபிஷியல் கன்ஃபர்மேஷன் கூடிய சீக்கிரம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. kamalhaasan பேசுனதுல எந்த தவறும் இல்லைன்னு kamalhaasanுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு தயாரிப்பாளர் ராஜன். kamalhaasan பேசுனதுல எந்த தவறும் இல்ல, எக்காரணத்து கொண்டும் kamalhaasan மன்னிப்பு கேட்க மாட்டாரு. கன்னடர்கள் எங்களோட சகோதரர்களா இருக்கதான் நாங்க விருப்பப்படுறோம். மன்னிப்பு கேட்கணும்னு நீதிபதி வலியுறுத்துறது வருத்தமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு தயாரிப்பாளர் ராஜன்.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy FOX சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.